இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எண்ணிக்கை ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து திருவசனங்கள். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டின் ஜனவரி மாதம் முதல் நாள் வியாழக்கிழமை. அனைவருக்கும் நம் Rosary Prayers குடும்பத்தார் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்களை மனநிறைவோடு உரித்தாக்குகின்றேன். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் நாளை இயேசுவின் கிருபையோடு, அன்னை மரியின் ஆறுதலோடு, பரிந்துரையோடு துவங்குகின்றோம். புது ஆண்டு, புதிதாக பல ஆசைகள் உங்கள் மனதில் உண்டு, அப்படித்தானே? எந்த ஆண்டில் ஆசை எனக்கு இயேசுவிடமிருந்து கிடைக்குமா? என் ஆசைகள் அனைத்தையும் இயேசு வாய்க்க பண்ணுவாரா என்ற ஏக்கமும் உங்கள் மனதில் இருக்கும். நிச்சயம் இயேசு செய்வார் நண்பர்களே. உங்களுக்கு ஆசி வழங்குவார், காப்பாற்றுவார். தன்னுடைய இரக்கமும் அருளும் அன்பும் நிறைந்த முகத்தை இந்த ஆண்டில் உங்கள் மேல் ஒளிரச் செய்வார் இயேசு. எல்லா நிலைக்கும் தேவையான அருளை உங்கள் வாழ்வில் பொழிந்தருள்வார். எனவே எந்த சஞ்சலமும் இல்லாமல் நாவில் துதி, நெஞ்சில் ஜெபம், கையில் ஜெபமாலையோடு புது ஆண்டிற்குள் நுழைவோம். நன்மையான அனைத்தும் இயேசு வழங்குவார். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் மோசேக்கும் ஆசாரியாருக்கும் அளித்த ஆசிர்வாதங்கள் உள்ளது. இந்த ஆசிர்வாதம் யாது? பாதுகாப்பு, அருள், அமைதி. இது மூன்றுதான். மனித வாழ்விற்கு தேவைப்படும் அனைத்தும் தேவனால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள். ஆகவே இயேசுவின் வசனங்கள் உங்கள் மனதில் இருந்தால் அனைத்து ஆசிர்வாதங்களும் உங்களுக்கு உரித்தாகும். தனது பெயரை நம்பி இருப்பவர்களை நிச்சயமாக ஆசிர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார் இயேசு. உங்கள் வாழ்க்கை இயேசுவின் கையில் பத்திரமாக உள்ளது என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். சரியான நேரத்தில் சரியான அனைத்தும் உங்கள் கைகளில் வந்து சேரும். இயேசுவின் முகம் நம்மை பார்த்தால் போதும், நம்முடைய பழைய இருள் அனைத்தும் ஒளிமயமாக மாறிவிடும். எந்த கடையிலோ அல்லது எந்த மனிதரிடமோ அருளையும் அமைதியையும் நம்மால் வாங்க முடியாது நண்பர்களே. அவை இரண்டும் இயேசு அளிக்கும் பெரிதான பரிசு. இந்த பரிசுகள் எனக்கு இந்த ஆண்டிலே வேண்டும் இயேசுவே என்று என்று முழுமனதோடு குடும்பமாய் மன்றாடுங்கள். நிச்சயம் செய்தருள்வார். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் ஆண்டவரின் நேரம் வந்தபோது அவர் நம்மை காப்பாற்ற இயேசுவை அனுப்பிய அன்பு, அந்த அன்பு இருக்கின்றதே, அது அளவிட முடியாதது. நம்மை அடிமைகளாக அல்ல நண்பர்களே, தன் பிள்ளைகளாக இயேசு அழைத்தார். பிள்ளைகள் என்னும் அவரின் கிருபைதான் நம்மை உயர்த்தும். அனு தினமும் நீங்கள் ஜெபிக்கும் போது அப்பா, தந்தாய் என்று அழைத்து ஜெபியுங்கள். இயேசுவிடம் மன்றாடுங்கள், உரிமையோடு கேளுங்கள். நிச்சயம் உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும். இன்று உங்கள் கண்கள் முன் காணும் உங்கள் வீடு, உங்கள் வாகனம், உங்கள் வேலை, குடும்பம், ஆசிர்வாதம், பதவி, பணம் அனைத்தும் உங்கள் முயற்சியால் வந்தது அல்ல நண்பர்களே. அது இயேசுவின் சுத்த கிருபை, தாய் மரியின் சுத்த பரிந்துரை. நமக்காக தாய் மரியும் நம் பெற்றோரும் பெரியவர்களும் செய்த ஜெபங்கள்தான் அவை. இதை நாம் மறக்க கூடாது. இந்த ஆண்டு முழுவதும் ஜெபத்தில் நிலைத்திருக்கவும் ஜெபமாலைகளை செய்யவும் கூட நாம் மறக்கவே கூடாது. சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? நற்செய்தியில் பெத்லகேமில் பிறந்த குழந்தை இயேசுவை என்ன செய்தார்கள்? இடையர்கள் முதலில் கண்டார்கள். வானத்தில் கேட்ட மகிழ்ச்சியின் செய்தி அவர்கள் கண்களுக்கு நினைவானது. கண்ணார இயேசுவை கண்டார்கள். அவர்கள் கண்டதை போய் சான்றாக ஊரில் உள்ள மற்றவர்களுக்கும் சொன்னார்கள் அந்த இடையர்கள். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அனைவரும் கண்டு இயேசுவை பணிந்து வணங்கி துதித்தனர். அன்னை மரியா என்ன செய்தார் தெரியுமா? இந்த காட்சிகள் அனைத்தையும் அவர் அனைத்து எண்ணங்களையும் காட்சிகளையும் தன் முன்னே நடந்ததையும் ஆழமாக தாய்மரி மனதில் பதித்து வைத்தாராம். இயேசுவுடன் அமைதியாக தன் வாழ்க்கையை வாழ்ந்தார் அன்னை மரியும் சூசையப்பரும். இயேசு என்ற அந்த குழந்தை உங்களுக்கும் இந்த ஆண்டில் நிச்சயம் அமைதியும் மீட்பும் அருள்வார். சாதாரண மனிதர்களாகிய நம்மிடம் ஜெபம், உண்மை இவை இரண்டும் இருந்தால் இயேசுவின் மகிமையான திட்டங்கள் அனைத்தும் நிச்சயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நிறைவேறும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். மகிழ்ச்சியாய் மனநிறைவோடு புத்தாண்டுக்குள் நுழைவோம். சரி, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? கடவுளே, எம்மீது இறங்கி எங்களுக்கு இந்த ஆண்டில் ஆசி வழங்குவீராக. உமது திருமுக ஒளியை இந்த ஆண்டிலே எங்கள் மீது வீசுவீராக. இந்த புதிய ஆண்டிலே உமது வழி நடத்துதலையும் கிருபையையும் நிறைவாய் பொழிந்தருளும் இயேசுவே. எங்கள் குடும்பம், தொழில், குழந்தைகளை பரிபூரணமாக ஆசிர்வதியும். கடந்த ஆண்டின் எங்கள் அழுகை இந்த புது ஆண்டில் சிரிப்பாக மாற்றும்.
மூடின கதவுகளை திறந்தருளும். நாங்கள் சந்தித்த நோய்களை சுகமாக்கும். எங்களிடம் இருந்த சோர்வை நம்பிக்கையாக மாற்றும். கடந்த ஆண்டிலே நாங்கள் சந்தித்த சோதனைகள் அனைத்தையும் வெற்றியாக மாற்றி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே எங்கள் கரங்களிலே ஆசியாய் தந்தருளும். உம்மை தலைவணங்கி மன்றாடி இந்த முழு ஆண்டையும் எங்கள் பாதுகாப்பையும் வாழ்வையும் உமது கரங்களிலே ஒப்படைத்து ஜெபித்து வணங்கி முடிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.